கவரைப்பேட்டைஅரசுபள்ளியில்குடியரசு தினவிழாகொண்டாட்டம். மாநில அளவில் இரண்டாம் பரிசு பெற்ற விவசாயி நடனமாடி மாணவர்கள் அசத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கவரைப்பேட்டையில் உள்ள அரசு துவக்கப் பள்ளியில் நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா குதூகலத்துடன் கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமையாசிரியை திரிபுர சுந்தரி தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். முன்னதாக மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை சிறப்பு அழைப்பாளர்கள் ஏற்றுக்கொண்டனர். இதையடுத்து மாணவர்கள் விவசாயிகளின் மகத்துவத்தை விளக்கும் நடனம் ஆடி அசத்தினர். இந்த நடனம் பள்ளிகளுக்கிடையே மாநில அளவில் நடைபெற்ற முதலமைச்சர் கலைத்திறன் போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பள்ளி மாணவர்களின் ஆடல் பாடல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை தலைமையாசிரியை திரிபுர சுந்தரி தனது சொந்த செலவில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திருமலை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நமச்சிவாயம், ஊராட்சி செயலர் மாரிமுத்து, துணைத் தலைவர் கஜேந்திரன், வார்டு உறுப்பினர் பாலாஜி, எஸ் எம் சி தலைவி மணியம்மாள், கல்வியாளர் பாலகிருஷ்ணன், பிரபாகரன், ரவிச்சந்திரன், மைக்கேல், எத்திராஜ், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஆசிரியை தீபா நன்றி கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.